நாம் இயேசுவோட நெருங்கி பின்பற்றுவர்களாக இருக்க வேண்டும். பின்பற்றுறதுல ரெண்டு இருக்கு, போட்டுங்க. பின்பற்றுறதுல ரெண்டு இருக்கு. தூரமாய் இருந்து பின்பற்றுகிறது, இயேசுக்கு அருகாமையில் போய் உட்கார்ந்து அவரை பின்பற்றுகிறது. ஃபாலோயிங் ஜீசஸ் க்ளோஸ்லி, நெருக்கமாய். எப்படிங்க சொல்லுங்க? நெருக்கமாய். நெருக்கமாய் இருக்கிறவன் தான் நல்ல சீஷனா இருக்க முடியும். அப்போ ஒரு நல்ல ஒரு சீஷனா இருக்க விரும்புகிறவன் ஆண்டவர்கிட்ட என்ன இருக்கணும்? நெருங்கி இருக்கணும். நெருங்கி நெருங்கி இருக்கணும். சண்டே மாத்திரம் இல்லை, வாழ்நாள் முழுவதும். எழுதுங்க, எப்படி இருக்கணும்? Follow Jesus very closely, intimation relation. அது பின்னால் வருது, சரியா? அதுதான் மத்தேயு நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க. என் பின்னே வந்தால் உங்களை என்ன செய்வேன்? மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன். இந்த பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவான் அவங்க வலை நிறைய இப்போ மீனை பிடிச்சிட்டாங்க. வலை கிழியத்தக்க, படகு அமிழத்தக்கதான உலக ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? டேய், அதை விட்டுட்டு வாடான்றாரு. இயேசுவை எப்படி பின்பற்ற வேண்டும்? பணத்தை விட்டுறாதீங்க அம்மா. இப்போ இருக்க நான் எல்லா ஊழியக்காரங்களும் நான் ரெண்டு காரியத்தை நான் சொல்றேன். ஊழியக்காரர்களுக்கு நீங்கள் சீஷராக வேண்டும் என்றால் தயவு செய்து ஆண்டவர் அழைச்சாரு, ஆண்டவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி முழு நேரம் ஊழியத்துக்கு வரத்துக்கு முன்னால் நீங்கள் ரெண்டு காரியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பணத்தில் நீங்கள் நிறைவுள்ளலாக இருக்கணும். இது உலகம் முழுவதும் போது யூடியூப்பில் போட்டால் எல்லாம் கேட்பாங்க, எல்லாரும் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். விசுவாசம் விசுவாசம்னு வாங்க, இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். யார்கிட்டையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? கையேந்தக்கூடாது. இப்போ நீங்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, ஏறத்தாழ நம்ம கணக்கு போட்டால் நூறு பேருக்கு மேலே இருக்கிறோங்க. இது நம்ம சபை விசுவாசி கிடையாது, நீங்களாம் சீஷர்கள். சபை விசுவாசிங்களாம் நான் வரல, சீஷராக இருக்கிறவங்க தான் வந்திருக்கிறீங்க. யாரா ஒருத்தர் சொல்ல முடியுமா பாஸ்டர் காசு கேட்டாருன்னு? சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை, யார்கிட்டையும் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணல, கேட்டதும் இல்லை, கேட்டவங்களுக்கு நான் கொடுத்ததும் இல்லை. பணத்தை குறித்து நாங்கள் பேசுவதும் இல்லை, பணத்தை நாங்கள் கொடுப்பதும் இல்லை.
டொனேஷன் குறித்து பேசினதும் இல்லை, டொனேஷன் நாங்கள் கொடுப்பதும் இல்லை. அதுதான் என்னுடைய பாலிசி. கடன் வாங்குவதும் இல்லை, கடன் கொடுப்பதும் இல்லை. அப்போது எங்களுடைய மந்த்லி நாங்கள் வந்து யார்கிட்ட என்ன பண்ண முடியல, என்ன முடி பண்ணுறதில்ல, கையேந்துவது இல்லை. ரெண்டாவது, நீங்கள் சீஷராகணும், நல்ல ஆத்துமாதாயம் பண்ணணும். நல்ல முழு நேரம் ஊழியத்துக்கு வரவங்க என்ன பண்ணணும்? ரெண்டில் நீங்கள் நீங்கள் வந்து you should learn. பணம் கையாள தெரியணும், ஆத்துமாதாயம் பண்ண தெரியணும். இது ரெண்டுமே இல்லாமல் ஊழியத்துக்கு வந்துட்டு ஆண்டோட நாமம் தூஷிக்கப்படுது. ஊழியக்காரன் சொல்லிட்டு சர்ச்சு ஃபா பாஸ்டர் ஃபாதர்னு சொல்லிட்டு லேண்டு பிஸ்னஸ் பண்ணுறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, எவ்வளோ டவரி குடிப்பாங்க, அதில் கமிஷன், இதெல்லாம் நடக்குது இன்னைக்கு. அப்படின்னு நம்ம இருக்கவே கூடாது. நல்ல ஒரு ஒரு சீஷனாக இருக்கிறவ எப்படி இருக்கணும்? ஆ படகையும் வலையையும் விட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? உலக காரியங்களுடைய உலக மேன்மையெல்லாம் என்ன செஞ்சணும்? விட்டுட்டு நாம் ஆண்டுடைய மே மேன்மைக்காக, ஆண்டுடைய மகிமைக்காக, ஆண்டுடைய பிரசனத்துக்காக நாம் என்ன செய்யணும்? அவரை பின்பற்றினாதான் நாம் மனுஷர்களை என்ன செய்ய முடியும்? அப்போ நாம் இயேசுவை பின்பற்றலாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. லூக்கா ஒன்பது இருபத்தி மூணு வாசிங்க. லூக்கா ஒன்பது இருபத்தி மூணு. ஆ யார் இயேசுவை பின்பற்றலாம் இருக்கணும்? பின்பு அவர் எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என்னை பின்னே வந்து எனக்கு சீஷனாக இருக்க விரும்பினால் அவன் தன்னைத்தான் என்ன செய்ய வேண்டும்? வெறுக்க வேண்டும். தன் சிலுவையை அனுதினமும். சொல்லுங்க, என்னங்க இந்த வார்த்தை குறிச்சிங்க? என்னது? அனுதினமும், எவ்ரி டே. நோட் பண்ணிங்க. என்னது? எப்படி நம்ம ஆண்டவரை ஃபாலோ பண்ணணும்? எவ்ரி டே நம்ம ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொரு நாளும். அப்படி மூளை பாஷை தான் போட்டிருக்குன்னா, ஒவ்வொரு நாள் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு நொடி, எவ்ரி செகண்ட். ஒரு நாள் இருபத் ஒரு ம ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரம் என்பது எத்தனை நிமிஷம் போனாக்கா இருபத்தி நாலு இன்ட்டு அறுபது. அப்போ எத்தனை நிமிஷம் வருதோ அது எத்தனை செகண்டுன்றதை அதை நீங்கள் அறுபதால் பெருக்குனீங்கன்னா அது இத்தனை செகண்ட் வரும். அப்போது அதுதான் உண்மையான சீஷன். Every second, every minute, every hour, every day, every week, every month. எழுதுங்க, நான் சொல்கிறது அப்படியே எழுதுங்க. ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நாளும், இரவும் பகலும் என்பது ஒரு நாள். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும் நாம் சீஷராயிருக்க விரும்புகிறவர்கள் அவரை எப்படி பின்பற்றணும்? தன்னைத்தான் வெறுத்து, deny himself. ஒரு சீஷனா இருக்க விரும்புகிறவன் அவன் தன்னைத்தான் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்யணும்? வெறுக்கணும். அந்த வெறுத்தாதான், அந்த வெறுக்கிற அந்த ஏரியால தான் கிறிஸ்துவுடைய சுபாவம் அங்க வருது. அப்போ நம்ம ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களா இருக்கும் பொழுது நாம் உண்மையான சீஷனா இருக்க விரும்புகிறவர்கள் தன்னைத்தான் என்ன செய்யணும்? வெறுக்கணும். அப்போ நம்மை நாம் வெறுத்தாதான் உங்களுக்கு ஆண்டவருடைய வேலையை செய்யும் பொழுது வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்க ஜெயிக்க முடியும். நீங்க அதை தாண்டி வர முடியும். இல்லைன்னா நீங்க அங்கே ஹெல்டப் ஆயிருவீங்க. எங்க நீங்க இங்க நீங்க உங்க பலவீனம் வெறுக்காம நம்ம நம்ம நம்மை நாமே வெறுக்கலாட்டினா அங்க இடத்துல நமக்குள்ள ஒரு சில ஃபங்கஸ், சில வைரஸ், சில பாக்டீரியாலாம் ஃபார்ம் ஆயிருக்கும். நம்ம நினைப்போம், நான் பெரிய பிரசங்கியாரு, நான் ஒரு பெரிய ஊழியக்காரன், நான் பாட்டு பாடுறேன், நான் சிடி போட்டிருக்கிறேன், நான் யூடியூப்ல பாட்டு பாடினா அப்படி ஒரு மணி நேரத்தில் ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்க்குறாங்க, என்னதான் பாஸ்டர் வந்து முன்னால் விட்டுருக்காரு, நான் பாடினா தான் பரிசுத்தாவினர் இறங்குறாரு. இப்படியே ஆண்டவர் விட்டுருவார். ஒரு இடம் வந்தோடனே மாட்டிப்போம், வீழ்ச்சி. சீஷனாகி ஊழியம் செய்ய வேண்டும். சீஷனாய் இருந்து ஊழியம் செய்ய வேண்டும். சீஷனாய் இருக்க அர்ப்பணித்து ஊழியம் செய்ய வேண்டும். நம்மை நாமே என்ன செய்ய வேண்டும்? ஆ என்ன செய்யணும்? வெறுக்கணும். Deny yourself. ரெண்டாவது, தன் சிலுவை என்ன செய்ய வேண்டும்? அனுதினம், எவ்ரிடே, ஒவ்வொரு நாளும் சிலுவை சுமக்காதவன் எனக்கு சீஷன் அல்ல. எல்லாருக்கும் ஒரு சிலுவை இருக்கு, இருக்குல்ல? சீஷன் இல்லாம இருப்போமானால் நாம் சீஷனா இருக்க முடியாது. தன்னைத்தான் வெறுக்க வேண்டும், தன் சிலுவையை சுமக்க வேண்டும். ரெண்டாவது, நாம் இயேசுவிடத்தில் உட்கார்ந்து அவர் பேச வைக்கணும், நம்ம அதை கேட்கணும். பாஸ்டர், இயேசு பேசுவாரா? நல்லா பேசுவாரா? எப்படி பேசுவார்? எப்படி பேசுவார்? நீங்கள் நல்லா அமைதியாக உட்கார்ந்து வேதம் வாசித்து அந்த வேத வசனத்தை தியானித்தால் ஆண்டவர் பேச ஆரம்பிப்பார். எண்ணங்கள் சிதறடி, அதுதான் நீங்க தியானம்னு கொண்டு வந்துட்டாங்க. என்ன கொண்டு வந்துட்டாங்க? தியானம். அந்த தியானத்தால அவன் பாவத்தை என்ன செய்ய முடியாது? ஜெயிக்க முடியாது. அந்த தியானத்தால அவர்கள் பரிசுத்தமாக முடியாது. அவங்களுக்கு தற்காலிகமாக ஒரு மன நிறைவு தான் ஏற்படுமே ஒழிய அவங்க ஆவிக்கோ ஆத்துமாக்கோ என்ன இல்லை, எந்த போஷாப்பும் கிடையாது தியானம். ஆனால் நம்ம கர்த்தர் என்ன சொல்றாரு? நாம் ஆண்டுடைய பாதத்தில் உட்கார்ந்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து புரியுதா? அப்போ எவன் வேதத்துல பிரியமா இருக்கிறானோ அவனிடத்துல ஆண்டவர் என்ன செய்வாரு? பேசுவார். எத்தனை பேர் பேசுறத கேட்டிருக்கிறீங்க? ஆ? பேசுவார். இன்னைக்கும் ஆண்டவர் என்கிட்ட பேசினார். வசனம் யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆச்சரியமா இருக்கு. ஆண்டவர் பேசுவார். பேசி பேசுகிறதும் கேட்கிற அந்த ப்ராசஸ்ல இருக்கிறவன் தான் சீஷன். அப்போ மூணாவது காரியம் எதை பார்க்கிறோம்? யார் சீஷனா இருக்க முடியும்? அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவர் பேசுவதை கேட்கிறவர்கள் சீஷனா இருக்க முடியும். சரியா? அதுக்கு ஆதாரமான வசனங்கள் மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தொன்பதாவது வசனம், யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆ வாசிங்க. மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. ஆ என்னிடத்தில் வாருங்கள், ஆ நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், உங்கள் நுகத்தை உங் என் மேலே ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் என்ன செய்யுங்க? கற்றுக்கொள்ளுங்க தான் ஆண்டவர் சொல்றார். ஒரு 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 காரியம் ஆண்டவர் என்ன சொல்ற, என்னிடத்தில் என்ன செய்யுங்க? கற்றுக்கொள்ளுங்கள். பவுல் இன்னொரு இடத்துல சொல்றாரு, என்னையும் பாருங்க, என்னுடைய இயேசுவையும் பாருங்க, பாருங்க, கற்றுக்கொள்ளுங்க. இயேசு சொல்ற என்னிடத்தில் என்ன செய்யுங்க? கற்றுக்கொள்ளுகிறவன் தான் ஒரு நல்ல சீஷனா இருக்க முடியும். கற்றுக்கொள்ள மனசு என்னைக்கு நீங்க அது நீங்க நீங்க ரெண்டாவது இடத்துல நீங்க வந்து செகண்டரியா வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அந்த மனசு இருதயம் போயிடுச்சுன்னா நீங்க உங்க ஊழியத்துல எந்த எஃபெக்டிவே இருக்காது. நீங்க போவீங்க, பாடுவீங்க, வருவீங்க, உங்க வேலையை செஞ்சுட்டே இருப்பீங்க. அங்க விதைச்சது அந்த விதை என்ன இருக்காது, ஆ முளைக்காது. நீங்க அதை நீங்க விதைக்கிற விதை, சிந்துகிற கண்ணீர் பலன் தரணும்னா நீங்க ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன செய்யணும்? கற்றுக்கொண்டு கொண்டு சீஷனா இருந்து மற்றவர்களை சீஷனாக மாற்றினாதான் ஒரு சர்க்கிள் என்ன செய்யுது? கம்ப்ளீட் ஆகுது. இன்னைக்கு அந்த சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகாமலே இன்னைக்கு நிறைய பேர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? ஆண்டவருடைய வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு சீஷனா இருக்கிறவன் என்ன செய்யணும்? ஒரு பர்ஃபெக்ட் சர்க்கிள் இருக்க வேண்டும். எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த சர்க்கிள் போடுறேன்? நீங்க அந்த சர்க்கிள் வந்து நீங்க இது சீஷனா இருக்க முடியாது. சில ஆளுங்க கொஞ்சம் சீஷனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அப்படியே இப்படி செஞ்சணும். இப்போ எல்லாம் இப்போ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியல. ஆமாம் ஆமாம் அதானே பாசு சொல்கிறது இப்போ புரியுது, நான் அப்படியே இப்போ பண்ண போகிறேன் சொல்லி ஒரு சின்ன ஒரு ஒரு ஆரம்பம் ஆரம்பித்ததுனால சீஷனாக முடியாது. சீஷனாக இருந்து இயேசு சொன்னதை முழுசாக கற்றுக்கொள்ளாமல் அறகுறையா இந்த பிள்ளைங்களை டே கடைக்கு போடான்னு, இந்த சைக்கிள் ஓட்டின புதுசில் கற்றுக்கின புதுசில் இல்லை ஸ்கூட்டர் ஓட்டின புதுசில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் தெரியுமா? டேய் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் இதெல்லாம் வாங்கிட்டு வாடான்னு. அப்படியா காசு காசு பை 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 அவனு போய் என்ன செஞ்சிருவான், இஞ்சி சீரகம் சரி இதை வாங்கிட்டு போவோம் முதல்ல வாங்கி கொடுத்தாமா எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. டேய் எங்கடா இஞ்சி எங்கடா எங்கடா கருவேப்பிலை? ஆ நீங்கள் சொல்லவே இல்லையா. டேய் நான் சொன்னேன்டா. அப்படியா சொன்னீங்களா? திரும்பி இன்னும் காசு கொடுங்க. திரும்பி என்ன செய்ய வண்டி எடுத்துட்டு திரும்பி. இதுதாங்க சண்டே சண்டே நடந்துருக்குது. பிரதர் சனிக்கிழமை ஜெபம் நடத்துறீங்களா? ஓ ஓ நல்லா ஜெபம் நடக்கும். அதில் என்ன நடந்தது? அவருக்கு ஒரு மன திருப்தி. இன்னைக்கு நான் என்ன பண்ணிட்டேன், ஜெபம் பண்ணிட்டேன், ஜெபம் நடத்திட்டேன். ஜெபம் நடத்துறதுக்கு நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணேன். ஆனால் என்ன இருந்து அவர் ஊழியம் செய்யல. தெரியுதா உங்களுக்கு? கிஃப்டன்னு தெரியுதா? சீஷனாக இருந்து விவசாயியா இருந்து விதைக்கிறவனுக்கு தான் பலன் கொடுக்க முடியும். விவசாயியா இல்லாமல் என்னை கொண்டு போய் விட்டிங்கன்னா நான் சேத்துல பதக்கு பதக்கு நடப்பேன், போட்டோ வேணால் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம ஏதோ செய்யறதுக்காக செய்யறதில்ல ஊழியம். சீஷனாக இருந்து ஊழியம் செய்கிறதான் நூற்றுக்கு நூறு பலன் தர முடியும். இது என்னது? அரை குறை. இது கால் குறை, மற்றது முழு குறை. அப்படி இருக்கக்கூடாது. நாம் கற்றுக்கொள்ளலாய் இருக்கிறதான் சீஷனாக முடியும். அடுத்தது ஒரு சீஷன் என்ன என்ன இருக்கணும்னா அவன் தன்னை மறுரூபமாக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? மறுரூபமாக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். மறுரூபம் அடைகிற அனுபவமாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பழைய மனுஷன் என்ன செய்யணும்? கலைத்து போடணும், புது மனுஷனை தரிப்பிக்க வேண்டும். அதற்கு நீங்க எடுத்து வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், மூணு பதினெட்டு. ஆ ரெண்டு கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் பதினெட்டு. திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயல், எந்த சாயல்? அந்த கிறிஸ்துவின் சாயல். என்ன இருக்கணும்? கிறிஸ்துவின் சாயல் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்பட வேண்டும். ஒரு சீஷன் அவருடைய சாயல், யாருடைய சாயல்? இயேசுடைய சாயல். ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது நாம் யாரா யாரா போய் மாறிடுறோம்? ஆமாம், நான் ஏற்கனவே சர்ச்சில் இது சொல்லியிருக்கிறேன். ஒரு பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப்பில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போது பாட்டு பாடி தான் நான் எப்பொழுதுமே ஆராதனை நடத்துகிறதுல வழக்கம். அப்போது பாட்டு பாடி முடிச்சுட்டு இப்படி உக்காந்த உடனே அங்கே கூட்டத்தில் அந்த மேடையில் உட்காந்த ஒரு பாஸ்டர் கேட்டார், பாஸ்டர் நீங்கள் சோ அண்ட் சோ பாஸ்டர் கூட இருந்தீங்களா? நான் அவரோட தான் இருந்தேன். உங்கள் பாட்டு அவரை போலேயே இருக்குதே. ஆலிவ் பாட்டியம்மா உண்மைதானே? யாரு கூட நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்களோ நீங்கள் அவரை போல தான் மாறி விடுவீர்கள். சில நேரத்தில் நான் ஒரு சில வீட்டிலலாம் போய் கேட்பேன், நீங்கள் பைபிள் வாசித்தீங்களா, ஜெபம் பண்ணீங்களா, எப்படின்னு. அதே மாதிரி ஏன் கூட இருக்கிறவங்க ஒரு வீட்டில் போய் கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் பைபிள் வாசித்தீங்களா, நீங்கள் ஜெபிச்சிங்களா, எப்படி இருந்தீங்கன்னு. அவருக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. பாஸ்டர் கேட்கலாம், இவரு எப்படி கேட்கலாம், அவருக்கு எந்த ரைட்டும் இல்லையே. அப்போது கவனமாக இருக்கணும். நம்ம அதிகாரம் பெற்று அதிகாரத்தை பயன்படுத்துதல் சீஷன். எழுதி கொள்ளுங்க, அதிகாரத்தை பெற்று அதிகாரத்தை பயன்படுத்துகிறது தான் சீஷர்கள். அப்போ அந்த அதிகாரம் எப்போ பயன்படுத்த முடியும்னா, நாம் மறுரூபமாகி மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக வேண்டும். டிரான்ஸ்ஃபார்மேஷன் அப்படின்னா என்னது? முட்டையாய் இருந்த அந்த முட்டை தாயின் அனல்ல இருந்து இருபத்தி ஓரு நாள் முடிஞ்ச உடனே அது என்ன வருது? ஆமாம், மறுரூபம் அடையுது. அந்த மறுரூபம் அடையணும்னா நம்ம உபவாசம் இருக்கணும். சொல்லுங்க, மறுரூபம் அடையணும்னா என்ன செய்யணும்? நம்ம கொஞ்சம் உபவாசம் போடணும். நாலு அஞ்சு பேர் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணணும். நம்ம கொண்டு போய் வெளியே போய் என்ன செய்யணும்? நானோட வேலையை செய்யணும். அங்கே பிரச்சனை வரும், ஒருத்தன் போயான்னுவான், ஏ இனிமேல் மூஞ்சில முழிக்காத போ அப்படி சொல்கிறதெல்லாம் சீஷனாக இருக்க முடியாது. சரிக்கு சரியாய் ஆ அவன் பேசுறதுக்கு மேலே ஒரு ஒரு மடங்கு பேசி நாக்க புடுங்குற மாதிரி கேட்டு அவங்களாம் யாராக இருக்க முடியாது, சீஷனாக இருக்க முடியாது. நான் மறுரூபமாக்கப்பட்டவர்கள் தான், இயேசுவை போல் மாறினவர்கள் தான் யாராக இருக்க முடியும், சீஷனாக இருக்க முடியும். ஆ எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான், அதுவும் எழுதிங்க, அதை வாசிக்க வேண்டாம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். நேற்று கூட யூத் மீட்டிங்கில் அதை பார்த்தோம். நம்ம மனம் என்ன செய்ய வேண்டும்? புதிதாக்கப்பட வேண்டும். சரி, அடுத்தது நல்ல சீஷனாக இருக்க வேண்டும் என்றால் அவர் நல்ல கீழ்ப்படிதல் உள்ளதாக இருக்க வேண்டும். என்ன இருக்கணும்? கீழ்ப்படிதல். சொல்லுங்க, என்ன வேணும்? கீழ்ப்படிதலாக இருக்க வேண்டும். யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. யோவான் பதினாலு பதினஞ்சு, ஜான் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால். ஆமா, அன்பா இருக்கணும். அன்பா இருக்கிறவன் தான் இயேசுகிட்ட அன்பா இருக்கணும். இப்போ சில விசுவாசிங்கள்லாம் என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. நான் என்ன சொன்னாலும் செய்வாங்க, எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. செய்யணுன்ற ஒரு கட்டாயம் இல்லை. இப்போ ஆண்டவருடைய கற்பனை செய்கிறவர்கள் யார்? தேவனிடத்தில் அன்பா இருக்கிறவர்கள். ஒரு நல்ல சீஷனா இருக்கணும்னா இயேசுகிட்ட நிபந்தனை இல்லாத அன்பு. என்ன என்ன அன்பு? Unconditional love. என்ன இருக்கணும்? எழுதிட்டீங்களா? ஆண்டவருடைய சீஷனா இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அந்த ஆண்டவர்கிட்ட அன்பாக இருக்க வேண்டும். எந்த நிபந்தனைக்கு நீங்கள் இது செஞ்சால் நான் இது செய்கிறேன், நீங்கள் என் பையனுக்கு சுகம் கொடுத்தா நான் அந்த இன்னைக்கு நான் ஊழியத்துக்கு போகிறேன், நீங்கள் எனக்கு இது வேலையை கொடுத்தீங்கன்னா நான் வாழ்நாள் முழுவதும் நான் உங்கள் வேலையை நான் செஞ்சிட்டே இருப்பேன். ஆண்டவருக்கு எந்த கண்டிஷனையும் போடக்கூடாது. No condition. Condition போட்டு ஊழியம் செய்கிறவங்க அவங்க அங்கீகரிக்கப்படாத நபர்கள். நோட் பண்ணிங்க. நிபந்தனையோடு வேலை செய்கிறவர்கள், ஆ நிபந்தனையோடு கர்த்தருடைய வேலை செய்கிறவர்கள் ஒரு காலமும் அவர்கள் என்ன இருக்க முடியாது, சீஷனாக ஆக முடியாது, சீஷனாக இருக்கவும் முடியாது. நிபந்தனை போடவே கூடாது ஆண்டவருக்கு. எனக்கு குழந்தை கொடுத்தா நான் அது செய்கிறேன், எனக்கு வேலை கொடுத்தா எனக்கு இது செய்கிறேன், எனக்கு வீடு கொடுத்தா நான் இது செய்கிறேன், எனக்கு காரு கிடைச்சா நான் அது ஊழியத்துக்கு வரேன், எனக்கு ஒரு பைக்கு கொடுத்தா நான், அந்த நிபந்தனையே இருக்கக்கூடாது. நிபந்தனையே இல்லாமல் நடந்து போகணும். சைக்கிள் இருந்தால் சைக்கிள், பைக் இருந்தால் பைக்கு, வீடு இல்லையா பரவாயில்ல, போய் வீடு வீடாக போய் என்ன பண்ணுவோம், சந்திப்போம். நிபந்தனை இல்லாத அன்பு. சொல்லுங்க என்னங்க? நிபந்தனையே இல்லாத அன்பா இருக்கிறவன் தான் சீஷனாக இருக்க முடியும், சீஷனாக ஆக்க முடியும். சரியா? அடுத்த காரியம் வசனத்தை நீங்க வேணா எழுதிங்க. யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டு. யாக்கோபு ஒன்று இருபத்தி ரெண்டு. ஆ வாசிங்களாமா? ஆ அல்லாமலும் ஆ ஆ ஆ செய்கைக்காரர் தான் சீஷனாக முடியும். சொல்லுங்க, செய்கை. ஆமாம். அம்மா, உங்களுக்கு இது வரைக்கும் பிரயோஜனமாக இருக்கா? இப்போ நீங்கள் அப்படியே கேட்டிருக்க செவி விருந்தாக இருக்கும். நீங்கள் எழுதி வீட்டில் போய் தியானிக்கிறீங்க பாருங்க, அந்த தியானம் தான் உங்களை வந்து உருவாக்கும். சரியா? உருவாக்கப்பட்டதை நீங்கள் என்ன செய்யணும்? அதை ப்ராக்டிக்கலாக செய்ய ஆரம்பிக்கணும். செய்ய ஆரம்பித்தா முதல்ல நம்ம பார்த்தோம் பாருங்க, அந்த ஏழு படியில் கற்றுக்கொண்டதை நம்ம என்ன செய்யணும்? மற்றவங்களுக்கு போய் சீஷர் ஆக்க ஆக்கப்பட்டோம், நம்ம சீஷரில் மற்றவர்களை ஆகணும். சரியா? சரி, நம்முடைய எண்ணங்களில் நாம் நல்லா தீர்மானம் எடுக்கணும். நான் மற்றவர்களை என்ன ஆக்குவேன்? சீஷனாக்குவேன். ஒரு சீஷனாக்க வேண்டும் என்றால் நல்ல குணதிசயங்கள் வேண்டும். அது பின்னால் நம்ம பார்ப்போம். நல்ல எண்ணங்கள், நல்ல யோசனைகள், நல்ல சிந்தைகள், நல்ல பண்புகள் எல்லாம் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? மற்றவர்களை நாம் சீஷனாக முடியும். நாம் எப்படி பயிற்சி பெறுகிறோமோ நாம் என்ன செய்யணும்? மற்றவர்களை என்ன செய்யணும்? பயிற்சி பெற்றுக்கொண்டு, சொல்லுங்க, பயிற்சி பெற்றுக்கொண்டு பயிற்சி கொடுக்க வேண்டும். இப்போ நாங்கள் இவ்வளோ பேசுகிறோன்னு சொன்னால், நான் சொன்னேன்ல ஆரம்பத்தில், ராமேஸ்வரம் நாகப்பட்டினம் மாவட்டம் தவிர ஆண்டவர் கிருபையில் எல்லா மாவட்டங்களும் நான் என்ன செஞ்சிட்டோம்? நீலகிரி மாவட்டத்தில் மோரார்லஸ் எல்லா கிராமங்கள், கீழே மே மேட்டுப்பாளையத்திலிருந்து அங்கே ஊட்டி பின்னால் மைசூர் போகிற வரைக்கும் காடுகள், பல மலைவாழ் மக்கள் மத்தியில் தங்கி இருந்து அவனுக்கெல்லாம் ஊழியம் செஞ்சுருக்கிறோம். ஆமே. அப்போது நம்ம சீஷலாக இருக்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நாம் வயல்வெளிகளில் என்ன செய்ய வேண்டும்? விதைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சொல்லுங்கள், எங்கே விதைக்கணும்? ஆமாம், சர்ச்சிலே விதைச்சுன்னு கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க? சர்ச்சிலேயே வச்சுன்னு இருப்பாங்க. அது வழி அருகே விதைக்கப்படுகிற விதைகள். நாம் புறப்பட்டு போங்க தான் ஆண்டவர் சொன்னார். நல்ல சீஷன் என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க? அவன் வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ணிடணும் கூடாது. அவன் வீடு என்ன நூறு ஏக்கரா இருக்குது? ஆ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் வைங்களேன். உன் ஆகாரத்துக்கு எங்கே விதைக்கணும்? வயல்வெளிகளில் போய் விதையை விதைக்கணும். ஆண்டவர் ராஜ்யம் கட்டப்படணும்னா வயலில் போய் விதைக்கணும். ஆமே. வயல்னா என்னது? நமக்கு தெருக்கள், வீடுகள், நம் நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள். போய் என்ன செய்யுங்க? விதைங்க. அவன் தான் சீஷன். ஆமே. அப்போ அதுக்குண்டான வசனம் எல்லாருக்கும் தெரிஞ்ச மத்தேயு இருபத்தெட்டு, மத்தேயு இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனமும் இருபதாவது வசனமும் நீங்கள் வாசிக்க வேண்டாம். அடுத்த வசனம் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். சரியா? சரி. வயல்வெளியிலே விதைகளை விதைக்க வேண்டும்.
வயல்வெளியிலே விதைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சரி, அடுத்தது நல்ல சீஷனா இருக்கிறவன் இயேசு கிறிஸ்துவோடு இணைஞ்சு இருக்கணும். முதல்ல பார்த்தோம் பின்பற்ற வேண்டும்னு. இதில் நம்ம என்ன பார்க்குறோம்? இணைந்து இருக்கணும். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. அப்போ இயேசுவோடு என்ன செஞ்சிருக்கணும்? நல்லா இணைஞ்சு இருக்கணும். புரியுதா? என்ன செய்யணும்? நம்ம நல்ல இணைஞ்சிருக்க வேண்டும். நல்ல இணைஞ்சு இருந்தாதான் அவன் நல்ல சீஷனா இருக்க முடியும். சீஷனா இருக்கிறவர்களுக்கு நிறைய அறுப்பு நாட்களில் நிறைய பிரச்சனை வரும். அந்த மொட்டு விடுற நாட்களை பார்த்தா அப்போதான் வண்டு வரும், அப்போதான் வெள்ளை புஞ்சான் வியாதி வரும், வெள்ளைக்காளான் வியாதி, கொக்கி புழு. நீங்க ஆண்டவரோட பிணைஞ்சு இருக்கணும். சொல்லுங்க, என்ன சொன்னோம்? அது எந்த தீய காரியம் வந்தாலும், என்ன ஆவிக்குரிய நோய் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன செய்ய முடியாது. ஆமா, இப்போ இந்த தோல் நம்மள நம்மளுடைய உள் உறுப்புல என்ன செஞ்சிருக்கு? மூடி இருக்கு. இதை பிரிக்க முடியுமா? கொஞ்சம் பிரிச்சு பாருங்க, கத்தி கொடுக்குறேன், பிரிச்சு பாருங்களேன். ஆ, ரத்தம் வரும். ஆ, ரத்தமா மாறும், வேற என்ன வரும்? ஒலிக்கும். ஆமா, அந்த அளவுக்கு நம்ம இயேசுவோடு என்ன செய்யணும்? பிணைஞ்சிருக்கணும். இப்போல்லாம் சில நேரத்தில் எனக்கு நிறைய பிரச்சனை ஊழியத்தில் நிறைய வரும். அப்போது சொல்லுவேன், இந்த ஊழியத்தை யாருக்கா கொடுத்துட்டு நம்ம போயிடலாமா? உங்களுக்கும் எனக்கும் என்ன போராட்டம் வந்தாலும் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருந்தால் எதுவுமே உங்களை என்ன செய்ய முடியாது, அசைக்க முடியாது. அதுதான் உண்மையான சீஷன்.